அன்பு மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்துட்டு காலையில் விதைகள்லாம் போட்டோம். இன்றைக்கி சண்டேங்கனால கொஞ்சம் நர்சரி போனோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் போயிட்டு என்கிட்ட இல்லாத செடிகள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதாவது இப்போ நர்சரி போனோம் அப்படின்னா செடிகள் நீங்கள் பார்த்து வாங்கும்போது எந்த மாதிரி செடிகள் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத என்னை பதிவில் சொல்கிறேன். என்னென்ன செடிகள் வாங்கியிருக்கேன், என்ன விலை அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு செடிகள் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பூவை மட்டும் பார்த்து வாங்கக்கூடாதுங்க. செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கா, இலைகள் ஆரோக்கியமாக இருக்கான்னு பார்க்கணுங்க. நிறைய பக்க கிளைகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபஸ்ட்டு அதை தாங்க பார்க்கணும். பாருங்கள், நான் அந்த மாதிரி தான் பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், ஒவ்வொன்றுலேயும் எத்தனை கிளைகள் இருக்குது பாருங்கள். என்கிட்ட இல்லாத கலர் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் எல்லாமே. இந்த செம்பருத்தி அழகான ஒரு செம்பருத்திங்க, ஹைப்ரிட் தான். ஒயிட்டில் நடுவில் வந்து ரெட் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எவ்வளோ மொட்டுகள் இருக்குது பாருங்கள். சரிங்க, இப்போ இதெல்லாம் என்ன ரேட்டு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நீங்களே பார்த்துக்கிட்டிங்களா? அது மாதிரி வாங்கும் போதுட்டு செடிகள் ஆரோக்கியமாக இருக்கான்னு பாருங்கள். பூக்களை பார்த்து வாங்காதீங்க, சரிங்களா? சரிங்க, இப்போ என்ன விலைன்னு சொல்லிடுறேன், என்ன ரகம்ங்கிறதையும் சொல்கிறேங்க. இதே போல் இந்த பெரிய தொட்டியில் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து 120 ரூபா செடிங்க. இந்த சின்ன சின்ன தொட்டிகளில் இருக்கிறதெல்லாம், கவரில் இருக்கிறதெல்லாம் 50 ரூபாங்க, சரிங்களா? இது வந்து கொடி ரோஸ் ஒயிட் கலருங்க. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என்கிட்ட பிங்க் கலர் இருக்குது, பேபி பிங்க்கு. இப்போ ஒயிட் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த பூ ஏற்கனவே நான் வச்சுருந்தேங்க, ஆனால் அந்த செடி போயிடுச்சு. அதனால் மறுபடியும் இதை வாங்கியிருக்கேன். எவ்வளோ கிளைகளோடு இருக்குது பாருங்கள். அது 120 ரூபா. இது வந்து செவந்தி பூ, லாவெண்டர் கலருங்க. ரொம்ப நாளாக செவந்தி பூ மேலே ஆசை. இது 50 ரூபா. அதுக்கப்புறம் இது சந்தன முல்லைங்க. எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ செழுமையாக இருக்குது பாருங்கள் இலைகள். இதுவும் 50 ரூபாங்க. அடுத்தது இந்த ரோஸ் வந்துட்டு 120 ரூபா. அதுக்கப்புறம் இந்த ஹைப்ரிட் செம்பருத்தி ஒயிட் ரெட்டும் 120 ரூபாங்க. பெரிய பேக்கில் இருக்கிறதுலாம் 120 ரூபா, சின்னதில் இருக்கிறதுலாம் 50 ரூபா. இந்த செடிகள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதெல்லாம் இப்போ என்ன பண்ணணும், வாங்கிட்டு வந்த உடனேவும் நடவும் கூடாதுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கொஞ்ச நாள் வந்து அப்படியே இருக்கட்டும், வெறும் தண்ணி மட்டும் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஒரு வாரம் கழித்து இதை வந்து நம்ம தொட்டிகளை ரிப்பாட்டிங் பண்ணலாம். இதே மாதிரி நீங்களும் செடிகள் வாங்கும்போது செடிகளுடைய ஆரோக்கியத்தை பாருங்கள். நிறைய கிளைகள் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. ஓகேங்க, நன்றி, வணக்கம்.